ാണ് ഇത്ൂവട്ട് இங்க வந்து அந்த அந்த YouTube சேனல் டான் சிசி எட இங்க வந்து காണിക്കிறாரு காரே போணு அந்த அமே அந்த சாய் ஃரீ நம்ம ஆஷியா வந்துட்டند அப்பूस எட அவங்க வந்து காണിക്കறாங்க சாய் ஃரீ சாய் ஃரீ गाइस நம்ம கொன்னேவுக்கு நாரம் வரணும் இப்ப நான் என்ன யாரும் வரல அதன அப்பப்பவன வாங்கிட்டு போய் அப்பா <muchas> നമ്മുടെ <laughs> കൊടുത്തോണ്ടിരിക്കുന്നു டொனமட்டு சாய் ஃப்ரீ சாய் ஃப்ரீ சாய் ஃப்ரீ சாய் ஃப்ரீ சாய் ஃப்ரீ பண்ணலை गाइस நம்ம சாய் ஃப்ரீ சாய் ஃப்ரீ சாய் ஃப்ரீ நம்ம குறைய சாய் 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 கை

Yeah, free!